அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த மாதிரி என் பேர் அப்துல் ரஹ்மான். நான் இந்த மாதிரி குவைத்துக்கு வேலைக்கு வந்தேன். என் டிரைவரு இந்த மாதிரி குவைத்துக்கு டிரைவருக்கு வேலைக்குன்னு கூப்பிட்டு வந்து என் பான்சர் எடுத்து வேறு இடத்துல வேலைக்கு விட்டுட்டான். ஆனால் விசா எடுத்த இடம் வேறு, நான் செய்கிற இடம் வேறு இடத்துல. அந்த வீட்டில் சரியான சாப்பாடு இல்லை, சரியான ரூம் வசதி இல்லை, வேலை அதிகமாக கொடுக்குறானுங்க. ஏதாவது எதிர்த்து கேட்டால் அடிக்க வரான், ஓவராக பேசுகிறான். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போகிறேன், என்னை ஊருக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னதுக்கு ஊருக்கெல்லாம் அனுப்ப முடியாது, நீ எங்கே வேணாலும் போய் கேட்டு என்னை ரூமில் வச்சு டார்ச்சர் பண்ணுறான். சாவியை பிடிங்கிட்டு, என் பாஸ்போர்ட்டையும் பிடிங்கிட்டு, என் சிவில் ஐடியும் பிடிங்கிட்டு, நீ வெளியே போ, நீ எங்கே வேணாலும் போய்க்க, குவைத்து விட்டு உயிரோட போக முடியாது அப்படின்னு மிரட்டுறான். நானும் இந்தியன் எம்பசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்தியன் எம்பசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, கஃபீல் வந்து கேஸ் கொடுத்துட்டான், நீ ஜெயிலுக்கு தான் போகணும், ஜெயிலுக்கு போயிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. நான் எதுக்குங்க ஜெயிலுக்கு போகணும்? நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்கள்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? அவனே பாஸ்போர்ட்டு சிவில் ஐடி எல்லாம் வாங்கிட்டு என்னை அடித்து வெளியே அனுப்புகிறான். நான் எங்கே தான் போகிறது? இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். கஃபீல் இந்தியன் எம்பசியில் சொன்னதுக்கு இல்லை கஃபீல் கேஸ் கொடுத்துருக்கான், அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஜெயிலுக்கு போனால் எனக்கு எதாவது ஆகிடுமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது. நான் ஜெயிலுக்கே போகக்கூடாது. நான் எப்படியோ பத்திரமா ஊருக்கு போகணும். இது எப்படியோ இந்தியாவுக்கு தெரியப்படுத்துங்க. இது ஏன் இந்த பதிவு போடுறேன்னா எல்லாத்துக்கும் தெரியணும். எப்படியாவது இந்திய சிஎம்க்கு எப்படியாவது தெரியணும், தமிழ்நாடு சிஎம்க்கு அப்படின்னு தான் இந்த பதிவு போடுறேன். எப்படியாவது இந்த பதிவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி என்னை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டு போயிடுங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்டு ரூம் மூலியமா ஃப்ரெண்டு ரூமில் இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.